சோழ நாட்டின் பொற்காலத்தின் பதினொன்றாவது அத்தியாயம் ஆதித்த கரிகாலரின் வெற்றி. நாம் பார்த்து கொண்டிருப்பது ஆதித்த கரிகாலரின் வாழ்க்கை வரலாற்றை பற்றி தான். சென்ற அத்தியாயத்தில் என்னுடைய பாட்டனான ராஜாதித்தனை முதுகில் குத்தி வீழ்த்திய நான்கு தேசங்களின் நாட்டை என் காலடியில் கொண்டு வர வேண்டும், வெற்றியை கைப்பற்றி இதன் மூலமாக எனது பசியை தீர்த்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறார் ஆதித்த கரிகாலன். இதற்காக தன்னுடைய தந்தையான சுந்தர சோழரிடம் போருக்கான அனுமதியும் பெற்றுள்ளார். அதன் பிறகு மனோன் சாம்ராஜ்யத்திற்கு உங்கள் நாட்டை எதிர்த்து போரிட வருவதாக தூதுவர் மூலமாக செய்தியினையும் அனுப்பியிருக்கிறார். இனி நடக்கப் போவது சிறிய தேசமான மனோன் சாம்ராஜ்யத்தில் மனோன் சாம்ராஜ்யத்தின் மன்னன் தன் அமைச்சர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கும் பொழுது சோழ நாட்டு தூதுவர் அவ்விடத்திற்கு செல்கிறார். அந்நாட்டு அமைச்சர்கள், யார் நீங்கள்? தாங்கள் இங்கு வந்தமைக்கு காரணம்? நான் சோழ நாட்டு தூதுவன். எங்கள் நாட்டு இளவரசர் ஆதித்த கரிகாலர் உங்கள் நாட்டிற்காக ஓலை மூலமாக செய்தியை கொடுத்து விட்டிருக்கிறார். தூதுவரே, ஓலையை கொடுத்துவிட்டு நீங்கள் இவ்விடத்திலிருந்து செல்லலாம். அரசே, சோழ நாட்டிலிருந்து செய்தி வந்துள்ளது. செய்தியா? என்ன செய்தி வந்துள்ளது? சோழ நாட்டு மன்னரின் சுந்தர சோழனின் மகன் ஆதித்த கரிகாலன் நம் தேசத்தை எதிர்த்து போரிட வருவதாக செய்தி வந்துள்ளது. என்ன, நம் நாட்டை எதிர்த்து போரிட வருகிறாரா? ஏன்? சோழ நாட்டு மன்னரின் பாட்டனான ராஜாதித்தனை கூட்டு சதியில் ஈடுபட்டு வீழ்த்தியதற்கு உங்களிடம் போரிட்டு வெற்றி பெற வருகிறாராம். அமைச்சரே, யார் இந்த ஆதித்த கரிகாலன்? இதுவரை கேள்விப்பட்டதே இல்லையே இவனுடைய பெயரை. அரசே, ஆதித்த கரிகாலன் என்பவன் சுந்தர சோழரின் மூத்த மகன். அவனுடைய பனிரெண்டு வயதில் வீரபாண்டியனை எதிர்த்து போரிட்டான். இவனுடைய திறமையையும் ஆக்ரோஷத்தையும் பார்த்து வீரபாண்டியன் பயந்து ஓடிப்போனார். அப்பொழுது நம் நாட்டை எதிர்த்து போரிட வருபவன் ஒரு சிறுவனா? அமைச்சர்களே, அவனுக்கெல்லாம் பயந்து கொண்டிருக்க வேண்டாம். எதுவாயினும் பார்த்து கொள்ளலாம். அரசே, அவன் சிறுவனாக இருந்தாலும் அவனுடைய மிருகத்தனமும் ஆக்ரோஷத்தையும் கோபத்தையும் நமக்கு ஈடு கொடுக்க முடியாத வண்ணம் இருக்கும், எதிர்பாராத வண்ணம் இருக்கும். இந்த போரில் நாம் வெற்றி பெறுவது மிகவும் கடினமாக இருக்கும். ஒரு சிறுவனை பார்த்து நடுங்குகிறீர்கள். இந்த சிறுவனை எதிர்ப்பதற்கு நம் படை வீரர்களுக்கு பஞ்சமா? இல்லை ஆதித்த கரிகாலனை எதிர்ப்பதற்கு படை வீரர்களுக்கு பலம் இல்லையா? அப்படியென்றால் நான் ஆட்சி செய்வது எதற்கு? பல படை வீரர்களை வைத்துக் கொண்டிருக்கிறேனே, அது எதற்கு? அரசே, நாங்கள் ஆதித்த கரிகாலனை பற்றி தான் கூறினோம். அதற்காக தங்களையும் தங்கள் நாட்டையும் குறைவாக எண்ணவில்லையே. சோழர்கள் நம் நாட்டை எதிர்த்து போரிடும் பொழுது எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளலாம். அடுத்த நாள் காலை ஆதித்த கரிகாலன் தனது படைத்தளபதிகளான குலசேகரன் மற்றும் புவியரசனை சந்திக்கிறார். படைத்தளபதிகளே, இன்று விட்டு நாளை போர் தொடுக்கப் போகிறோம். வீரர்களின் நிலை என்ன? படை வீரர்கள் அனைவரும் தயாராக இருக்கிறார்களா? இளவரசே, படை வீரர்கள் அனைவரும் தயாராக இருக்கிறார்கள். படைத்தளபதிகளான நாங்கள் இதனை பார்த்துக் கொள்கிறோம். படைத்தளபதிகளே, நாம் அனுப்பிய செய்தியானது மனோன் சாம்ராஜ்யத்தை சென்றடைந்திருக்குமா?
ஆம் இளவரசே, இரு நாட்களுக்கு முன்பு அனுப்பப்பட்ட செய்தி இந்நேரப்படி சென்றிருக்கும். படைத்தளபதிகளே, நீங்கள் கூறுவதும் சரிதான். செய்தியானது இந்நேரத்தில் சென்றடைந்திருக்கும். அப்படியென்றால் மற்றொரு செய்தி. சோழ நாட்டின் மன்னனான இரண்டாம் பராந்தக தேவரின் மூத்த மகன் ஆதித்த கரிகாலன் உங்கள் தேசத்தை எதிர்த்து போர் தொடுக்க வருவதாக செய்தி என கங்க தேசத்திற்கு தூதுவர் மூலமாக இன்றைய செய்தி சென்றடையட்டும். இளவரசே, முதல் போரே இன்னும் நடைபெறவில்லை. இதற்கிடையில் மற்றொரு தேசத்திற்கு போர் தொடுக்க வருவதாக செய்தி அனுப்புகிறீர்கள் ஏன்? படைத்தளபதிகளே, இவை அனைத்தும் என் நாட்டு படை வீரர்கள் மீதும் படைத்தளபதிகள் மீதும் முக்கியமாக என் மீதும் வைத்திருக்கும் நம்பிக்கை. என் படைத்தளபதிகளே, உங்கள் மீது உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? இல்லை எதிரிகளைக் கண்டு அச்சப்படுகிறீர்களா? இளவரசே, அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை இளவரசே. இவை அனைத்திற்கும் மேலாக ஒரு முக்கியமான காரணம் இருக்கிறது. இதனை போர் முடிந்த பின் கூறுகிறேன். சரி இளவரசே, இதில் ஏதேனும் முக்கிய காரணம் இருப்பது நன்றாக தெரிகிறது. போர் முடிந்த பின்னே கூறுங்கள், நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம். ஒரு பக்கத்தில் மனோன் சாம்ராஜ்யத்தின் மன்னனும் அவரது படை வீரர்களை தயார்படுத்துகிறார். ஆதித்த கரிகாலனும் படைத்தளபதி படை வீரர்கள் போரிடுவதற்காக மனோன் சாம்ராஜ்யத்தை நோக்கி செல்கிறார்கள். ஒரு புறம் ஆதித்த கரிகாலன் தலைமையில் சோழ பெரும் படைகள் நிற்க, மற்றொரு புறம் மனோன் சாம்ராஜ்யத்தின் மன்னன் தலைமையில் பெரும் படைகள் நிற்கிறது. மனோன் சாம்ராஜ்யத்தின் மன்னன் தனது படைத்தளபதியிடம், படைத்தளபதி, முதலில் போர் துவங்குவதற்கு முன் சமாதான பேச்சுவார்த்தை நடத்துங்கள். சரி வரவில்லை என்றால் அவர்களின் மீது போர் தொடுக்கலாம். அதன் பிறகு படை வீரர் ஒருவர் போர்க்களத்தின் நடுவே செல்கிறார். பிறகு ஆதித்த கரிகாலன், மனோன் சாம்ராஜ்யத்தின் மன்னனிடம் பேச்சுவார்த்தை நடத்திவிட்டு சமாதானமாக செல்வதற்கெல்லாம் நான் வரவில்லை. உங்களால் முடிந்தால் என்னிடம் போரிட்டு வெற்றி பெற்று பிறகு என்னிடம் பேச்சுவார்த்தை நடத்தி கொள்ளலாம். படை வீரரே, இப்பொழுது நீங்கள் இவ்விடத்திலிருந்து செல்லலாம். இதனை இப்படியே கூறுங்கள் உங்களது மன்னனிடம். அரசே, பேச்சுவார்த்தை நடத்துவதற்கெல்லாம் வரவில்லை என்று கூறிவிட்டார். அப்படியா? அப்பொழுது உடனே போர் தொடங்கலாம். போர் மணி ஒலிக்கட்டும். போர் தொடங்கட்டும். போர் தொடங்குகிறது. ஒரு புறத்தில் மனோன் சாம்ராஜ்யத்தின் படை வீரர்களும் சோழ படை வீரர்களும் எதிரெதிரே போரிடுகிறார்கள். பெரும்பாலான இடத்தில் சோழ கொடிகளே பறந்தன. மற்றொரு புறத்தில் ஆதித்த கரிகாலனும் மனோன் சாம்ராஜ்யத்தின் மன்னனும் நேருக்கு நேர் போரிடுகிறார்கள். அப்பொழுது மனோன் சாம்ராஜ்யத்தின் மன்னன் ஆதித்த கரிகாலனிடம், நீர்தான் என்னை தோற்கடிக்கப் போகும் சிறுவனோ? ஆமாம், நான் தான் அச்சிறுவன். நான் தான் ஆதித்த கரிகாலன். <laughs> முகத்தில் இன்னும் முடியே முளைக்கவில்லை. நீ எல்லாம் என்னை தோற்கடிக்கப் போகிறாயா? போருக்கு முடியெல்லாம் தேவையில்லை. போர் முடியும் பொழுது முகத்தில் முடி உள்ளவன் வெற்றி பெறுகிறானா, இல்லை முடி இல்லாதவன் வெற்றி பெறுகிறானா, யாருடைய வாளானது வானத்தை நோக்கி இருக்கிறது என பார்க்கலாம். மனோன் சாம்ராஜ்யத்தின் மன்னன் சோழர்கள் மீதும் ராஜாதித்தன் மீதும் அச்சம் இருந்தால் உங்கள் நாட்டை சோழர்களிடம் கொடுத்துவிட்டு சென்றிருக்கலாமே. அதை விட்டுவிட்டு கூட்டணியில் ஈடுபடுகிறீர்கள், கூட்டுச்சதியில் ஈடுபடுகிறீர்கள், புறமுதுகில் குத்தி வீழ்த்துகிறீர்கள். நீங்கள் எனது பாட்டன் ராஜாதித்தனை வீழ்த்தியிருக்கலாம், ஆனால் ஒருபொழுதும் இந்த ஆதித்த கரிகாலனை வீழ்த்தவே முடியாது. உமக்கு ஒரு வாய்ப்பளிக்கப் போகிறேன். ஆனால் ஒருபொழுதும் உன்னை விட்டு சென்று விடுவேன் என்று மட்டும் கனவு கொள்ளாதே. பல நாள் உணவில்லாமல் காத்து கொண்டிருக்கும் சிங்கமானது அதனுடைய இரையை பார்த்துவிட்டு உண்ணாமல் சென்று விடுமா என்ன? அதே போல்தான் பல நாள் போரிட காத்து கொண்டிருக்கும் நான் என்னுடைய இரையான உங்களை உண்ணாமல் விட்டுவிடுவேனா என்ன? நான் வாய்ப்பு என்று கூறியது, இவ்வுலகில் பிறக்கும் ஒவ்வொரு உயிரினங்களும் தனது தாயின் கருவறையை பார்த்திருக்க முடியாது. அந்த பாக்கியத்தை உனக்கு அளிக்கப் போகிறேன். உங்கள் நாட்டு படை வீரர்கள் அனைவரையும் கொன்று குவித்துவிட்டு உன்னை சிறைபிடிக்கப் போகிறேன். உம்மை சிறைபிடித்து கருவறை போன்ற சிறையில் அடைக்கப் போகிறேன். இப்படியே பேசிக்கொண்டிருந்தால் என்னுடைய மிருகத்தனமானதும் கோபமானதும் அதிகரித்து கொண்டே செல்லும். அதனால் இப்பொழுது நாம் இருவரும் மோதலாம். ஆதித்த கரிகாலன் அவனது பசியை தீர்த்து கொள்வதற்காக முன்னேறி வருகிறார். ஆனால் மனோன் சாம்ராஜ்யத்தின் மன்னன் பின்னோக்கி செல்கிறார். ஆதித்த கரிகாலன் செல்லும் இடமெல்லாம் எதிரிகள் உயிர் பிரிந்து சடலமாக கீழே விழுகிறார்கள். மனோன் சாம்ராஜ்யத்தின் மன்னனும் ஆதித்த கரிகாலனும் நேருக்கு நேர் போரிடுகிறார்கள். மனோன் சாம்ராஜ்யத்தின் மன்னன் தன் மனதில் எப்படி ஒருவனால் இவ்வளவு ஆக்ரோஷத்தையும் மிருகத்தனத்தையும் உள்ளுக்குள் வைத்திருக்க முடியும்? இதன் மூலமாக வெற்றிக்காக என்ன வேண்டுமானாலும் செய்வான் போல் தெரிகிறது. ஆதித்த கரிகாலனை சுற்றி மனோன் சாம்ராஜ்யத்தின் எட்டு படை வீரர்கள் வளைக்கிறார்கள். இருந்தாலும் ஆதித்த கரிகாலன் முகத்தில் சிரிப்புடன், <laughs> என்னை சுற்றி வளைத்தாலும் ஒருவராலும் வெல்ல முடியாது. ஆதித்த கரிகாலன் தன்னுடைய இரு கைகளால் இரு வாளை பிடித்து கொண்டு போரிடுகிறார். இதன் மூலமாக எட்டு படை வீரர்களும் எந்த ஒரு சத்தமும் இல்லாமல் மண்ணில் சாய்கிறார்கள். பிறகு மனோன் சாம்ராஜ்யத்தின் மன்னன் தன் மனதில், இனி போர்ப்படைகளை வைத்துக் கொண்டு ஆதித்தனை வெல்ல முடியாது, இவ்விடத்திலிருந்து தப்பிச் செல்வது நமக்கு நல்லது. ஆதித்த கரிகாலன் மனோன் சாம்ராஜ்யத்தின் மன்னனை சிறைபிடிக்கிறார். பிறகு ஆதித்த கரிகாலர், மனோன் சாம்ராஜ்யத்தின் மன்னன் இப்பொழுது தெரிகிறதா? போரில் வெற்றி பெறுவதற்கு முகத்தில் முடியெல்லாம் முக்கியமில்லை, வயதெல்லாம் முக்கியமில்லை, போரிடுவதற்கு முழு திறமையாக செயல்பட்டாலே போதும் என தெரிகிறதா? படை வீரர்களே, இவனை அழைத்துச் சென்று சிறையில் அடையுங்கள். இனி மனோன் சாம்ராஜ்யத்தில் புலிக்கொடியானது பறக்கட்டும். இனி இவ்விடம் சோழர்களுக்கு கீழ் செயல்படும். மனோன் சாம்ராஜ்யத்தின் அனைத்து இடங்களும் சூறையாடுங்கள். பிறகு படைத்தளபதிகள், இளவரசி ஆதித்தரே, போரில் தான் நாம் வெற்றி பெற்று விட்டோமே, அடுத்தது தஞ்சையை நோக்கி பயணிக்கப் போகிறோமா? இல்லை படைத்தளபதி, நாம் தஞ்சையை நோக்கி பயணிக்கப் போவதில்லை. இளவரசி, பிறகு நம் மன்னரான சுந்தர சோழருக்கு வெற்றி பெற்ற செய்தியினை எப்படி தெரிவிப்பது?
இவ்விடத்திலிருந்து வெற்றி பெற்ற செய்தியானது படை வீரர் மூலமாக செல்லும். நாம் இவ்விடத்திலிருந்தே முகாம் அமைக்கப் போகிறோம். அடுத்ததாக இரு பகல்களில் கங்க தேசத்தை நோக்கி படையெடுக்கப் போகிறோம். இவ்விடத்திலேயே போருக்கான பயிற்சியினை தொடங்குங்கள். என்னுடைய முதல் வெற்றி. பிறகு கங்க தேசத்தில் போருக்கான செய்தி சென்றடைகிறது. பிறகு கங்க தேசத்தில் உள்ள காவலாளியிடம், நான் சோழ நாட்டு தூதுவர், உங்கள் நாட்டிற்காக செய்தியினை கொண்டு வந்திருக்கிறேன். பிறகு அந்நாட்டு அமைச்சரிடம் ஓலையை கொடுத்துவிட்டு தூதுவர் செல்கிறார். அரசே, சோழ நாட்டிலிருந்து செய்தி வந்துள்ளது. செய்தியா? என்ன செய்தி வந்துள்ளது? சோழ நாட்டு மன்னனான இரண்டாம் பராந்தகரின் பாட்டனான ராஜாதித்தனை சூழ்ச்சி முறையில் கூட்டுச்சதியில் ஈடுபட்டு கொன்றதற்கு பழிவாங்குவதற்காகவும் உங்கள் தேசத்தை கைப்பற்றுவதற்காகவும் இன்னும் இரு நாட்களில் போரிட வருகிறோம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனை சோழ நாட்டு மன்னரான இரண்டாம் பராந்தக தேவரின் மூத்த மகன் ஆதித்த கரிகாலன் கூறியிருக்கிறார். அரசே, தங்களுக்கு ஒரு முக்கியமான செய்தி. என்ன செய்தி அமைச்சரே? தங்களுடன் நட்புறவில் இருந்த மனோன் சாம்ராஜ்யத்தை சோழ நாட்டு மன்னனின் மூத்த மகன் ஆதித்த கரிகாலன் போரிட்டு கைப்பற்றியுள்ளார். ஆமாம், யார் அந்த ஆதித்த கரிகாலன்? அவன் பதினாலு வயதுடைய சிறுவன். ஒரு சிறுவன் எப்படி மனோன் சாம்ராஜ்யத்தை கைப்பற்ற முடியும்? அடுத்ததாக இரு நாட்களில் நம் நாட்டை எதிர்த்து போரிடப் போகிறான். படைத்தளபதிகளே, நீங்கள் போருக்கான பணியை தொடங்குங்கள். அமைச்சர்களே, இப்போரில் வெற்றி பெறுவதற்கு மீண்டும் நம் ராஷ்டிர கூடர்களுடன் உதவி கேட்கலாமா? அரசே, வருவது சிறுவன் என்பதால் அதற்கான அவசியம் இருக்காது என்று நினைக்கிறேன். மனோன் சாம்ராஜ்யத்தை கைப்பற்றி இருப்பதை பார்த்தால் ராஷ்டிர கூடர்களுடன் உதவி தேவைப்படும் போல்தான் தெரிகிறது. கங்கதேச மன்னன் ஆதித்தனை எதிர்த்து என்ன செய்ய போகிறார்? ஆதித்தன் கங்க தேசத்தை எதிர்த்து வெற்றி பெறுவாரா இல்லையா? ஒருவேளை கங்க தேசத்தை எதிர்த்து வெற்றி பெற்றார் என்றால் அடுத்ததாக எந்த நாட்டை கைப்பற்றப் போகிறார் என தெரிந்து கொள்ள எங்களுடன் சேர்ந்து அடுத்த அத்தியாயத்தில் சோழர்களை மீண்டும் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.